அனைவருக்கும் வணக்கம். Eleventh new tamilbook இயல் ஏழு கவிதை பேழை பதிற்றுப்பத்து. நாட்டில் வாழும் உயிர்கள் இன்புற்று வாழ வேண்டும். அவ்வாழ்வு சிறக்க நாட்டின் அரசன் மக்களின் நல்வாழ்வை உறுதிப்படுத்த வேண்டும். வள்ளுவர் உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேரா தியல்வது நாடு என்று குறிப்பிடுகிறார். பசியும் நோயும் பகையும் இல்லாதிருப்பதே சிறந்த நாடு என்று அறிவுறுத்துகிறார். பாடல் பின்னணி: உதியன் சேரலாதனுக்கும் வேண்மாளுக்கும் மகனாகப் பிறந்தவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவன் வடக்கே இமயமலை வரை படையெடுத்துச் சென்று வெற்றி பெற்று இமயத்தில் வில்லினைப் பொறித்தவன். தமிழின் சிறப்பை உலகறியச் செய்தவன். கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியவன். சேரலாதனின் நாடு காத்தற் சிறப்பையும் கொடைச் சிறப்பையும் குமட்டூர்க் கண்ணனார் புகழ்வதாக பதிற்றுப்பத்தின் இரண்டாம் பத்தில் உள்ள இப்பாடல் அமைந்துள்ளது. நிரைய வெள்ளம். பதிப்பிழைப்பு அறியாது துய்த்து எய்தி நிரையம் ஒரீஇய வேட்கைப் புரையோர் மேயினர் உறையும் பலர்புகழ் பண்பின் நீ புறம் தருதலின் நோயிகந்து ஒரீஇய யாணர் நன்னாடும் கண்டு மதிமருண்டனென் மன்னுடை ஞாலத்து மன்னுயிர்க்கு எஞ்சாது ஈத்துக்கை தண்டாக் கைகடும் துப்பின் புரைவையின் புரைவையின் பெரிய நல்கி ஏமம் ஆகிய சீர்கெழு விழவின் நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்தநின் பண்பு பல நயந்தே. பதினஞ்சு முப்பது முதல் நாற்பது பாடல் வரி குமட்டூர் கண்ணனார். உறுபசி ஓவாப் பிணி செறுபகை இன்மையால் புலம்பெயர்ந்து செல்லாது வாழும் மக்கள் சான்றோர் புகழும் ஆட்சிச் சிறப்பில் துயரம் தொலைந்த புதுவள நன்னாடு மண்ணுலக உயிர்கள் மாண்புடன் வாழ ஈகையால் நீளும் கை எதிரிகளை அழிக்கும் கை இடையறாது இடையறாது பெரும்பொருள் கொடுத்துப் பாதுகாப்பு அளிக்கும் பெருவிழாத் தலைவன் என நற்புகழ் குறையாத வலிமைமிகு உந்தன் பண்பு பல நினைந்தும் கண்டும் பெரு வியப்பு அடைந்தேன் மதிமிரண்டு போனேன். திணை: பாடாண் திணை. பாடாண் திணையானது ஒரு மன்னனின் புகழ், வலிமை, வள்ளன்மை, அருள் முதலானவற்றை ஆய்ந்து கூறுவதாகும். பாடப்படும் ஆண்மகனின் உயர் பண்புகளைக் கூறுவது இத்திணையின் நோக்கமாகும். துறை: செந்துறைப் பாடாண் பாட்டு. செந்துறையானது செந்துறையாவது உலகினுள் இயற்கை வகையான் இயன்ற மக்களைப் பாடுதல். இது செந்துறைப் பாடாண் பாடாண் பாட்டு எனப்படும். வண்ணம் ஒழுகு வண்ணம். வண்ணம் என்பது ஒலி நய சந்த வேறுபாடாகும். எண்ணந்தாமே நாலைந் தென்ப. தொல். பொ. ஐந்நூற்று இருபத்து நான்கு. ஒழுகு வண்ணம் என்பது ஒழுகிய ஓசையாற் செல்வதாகும். ஒழுகு வண்ண மோசையி மோசையி னொழுகும். தொல். பொ. ஐந்நூற்று முப்பத்து எட்டு. தூக்கு செந்தூக்கு. தூக்கு என்பது செய்யுள் அடிகள் அடிகளை வரையறை செய்வதாகும். செந்தூக்கு என்பது வஞ்சிப்பாவின் இறுதியடி போன்றோ ஆசிரியவடியின் இறுதி போன்றோ அமையும். வஞ்சித் தூக்கே செந்தூ செந்தூக்கியற்றே. தொல். பொ. முந்நூற்று எண்பத்து மூன்று. பாவகை நேரிசை ஆசிரியப்பா. சொல்லும் பொருளும். பதி நாடு. பிழைப்பு வாழ்தல். நிரயம் நரகம். ஒரீஇய நோய் நீங்கிய. புரையோர் சான்றோர். யாணர் புதுவருவாய். மருண்டனன் வியப்படைந்தேன். மன்னுயிர் நிலைபெற்றுள்ள உயிர்த்தொகுதி. தண்டா ஓயாத. கடுந்துப்பு மிகுவலிமை. ஏமம் பாதுகாப்பு. ஒடியா குறையா. நயந்து விரும்பிய. முதல் இருபத்தொன்பது அடிகளின் கருத்துச் சுருக்கம். சேரலாதனே, பகை நாட்டில் ஓராண்டு வரை தங்கிப் போர் செய்வாய். பகைவர்க்கு நரகத் துன்பத்தைத் தரும் உன் வீரர்கள் உன்னுடனே வெள்ளமென வருவர். பகை நாட்டில் நீ நீ மூட்டிய தீயால் அந்நாட்டின் பழைய அழகு அழிந்தது. காய்ந்த வயல்களில் வீரர்கள் தங்கினர். இத்துன்பத்தை மறந்து உன்னை எதிர்த்து அழி அழிந்த பகைவர் நாடுகளைக் கண்டு வந்தேன். பல வளங்களை உடைய உன் நாட்டின் தொடர்ச்சியான விழாக்களைக் கொண்டாடும் பழமையான ஊரில் உன் வெற்றி முரசு கொட்டுகிறது. நெடுஞ்சேரலாதனே, கலைஞர்கள் உன்னை வாழ்த்தி இசைக்கின்றனர். பாடலின் பொருள். சேரலாதனே, உன் குடிமக்கள் எப்பொழுதும் நல்ல செயல்களையே செய்து வருபவர்கள். பசி பிணி அறியாத அவர்கள் நாட்டை விட்டு புலம்பெயராமல் உன் நாட்டிலேயே சுற்றத்தாரோடு வாழ விரும்புவர். அவ்வாறான குடிமக்களால் நீ போற்றப்படுகிறாய். இப்பெரிய நில உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் இடையறாது கொடுக்கும் பண்புடையவனே, நீ சான்றோர்களுக்கு அரிய பொருள்கள் நல்குவாய். எப்பொழுதும் விழாக்கள் நிகழும் நாட்டிற்கு நீ உரிமை உடையவன். நெடியோன் போன்ற புகழினை உடைய உன் நாட்டின் வளத்தையும் பகை நாட்டின் அழிவையும் கண்டு வியப்படைகிறேன். சேரநாடு செல் செல்வவளம் மிக்கது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தன் நாட்டையும் மக்களையும் கண்ணெனக் காத்தான். ஆகவேதான் அவன் நாட்டு மக்கள் வேற்று நாட்டுக்குச் செல்ல விரும்புவதில்லை. புது வருவாய் பெருக்கமும் ஈத்துவக்கும் இன்பமும் உடையவன் சேரலாதன். இலக்கண குறிப்பு: துய்த்தல் தொழிற்பெயர். ஒரீஇய சொல்லிசை அளபெடை. புகழ்ப் பண்பு வினைத்தொகை. நன்னாடு பண்புத்தொகை. மருண்டனன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒழியா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். மருண்டனன் மருள் பிராக்கெட் இன்னு இட்டு கூட்டல் அன் கூட்டல் என். மருள் பகுதி இல் இன்னானது விகாரம் இட் இறந்தகால இடைநிலை அன் சாரியை என் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. துய்த்தல் துய் கூட்டல் இத்து கூட்டல் தல் துய் பகுதி இத்து சந்தி தல் தொழிற்பெயர் விகுதி. புணர்ச்சி விதி. மன்னுடை மண் கூட்டல் உடை. தனிக் குறில்முன் ஒற்று வயின் இர ஒற்று வரின் இரட்டும். ஒற்று உயிர் வரின் இரட்டும் மண் கூட்டல் உடை உயிர்மேல் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி மன்னுடை என்றாகியது. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாகத் திரிபவும் ஆகும். புறந்தருதல். நூல்வெளி. எட்டுத்தொகையில் அமைந்த புறத்திணை நூல்களுள் ஒன்று பதிற்றுப்பத்து. சேர மன்னர்கள் பத்துப் பேரின் சிறப்புகளை எடுத்தியம்பும் இது பாடாண் திணையில் அமைந்துள்ளது. முதல் பத்து பாடல்களும் இறுதிப் பத்து பாடல்களும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு பாடலின் பின்னும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் என்பவை இடம்பெற்றிருக்கின்றன. பாடலில் வரும் சிறந்த சொற்றொடர் அப்பாடலுக்குத் தலைப்பாகத் தரப்பட்டிருக்கிறது. பாடப்பகுதி பாடலுக்குச் சேரலாதனின் படைவீரர் பகைவர்முன் நிரய பாலரைப் போல நரகத்து வீரர்கள் படை வெள்ளமாக நின்றதால் நிரய வெள்ளம் என்று தலைப்பு இடப்பட்டுள்ளது. பாடப்பகுதியான இரண்டாம் பத்தின் பாட்டுடைத் தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவனைப் பாடிய குமட்டூர்க் கண்ணனார் உம்பற்காட்டில் ஐந்நூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயுள் பாதியையும் பரிசாகப் பெற்றார். ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாய் வருவாயுள்ள பாதியையும் பரிசாகப் பெற்றார். நன்றி.